தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல குறைதீர்க்கும் முகாமில் அனைத்து பகுதிகளிலும் மே மாதத்திற்குள் முழுமையான பணிகள் நிறைவு பெறும் மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் ஒவ்வொரு புதன்கிழமையில் மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் கூட்டம் நடத்தப்படும் என்று முடிவு செய்யப்பட்டதன் அடிப்படையில் தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட JS நகரில் உள்ள தெற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். ஆணையர் மதுபாலன் முன்னிலை வகித்தார். மண்டல தலைவர் வக்கீல் பாலகுருசாமி வரவேற்புரையாற்றினார்.
கோரிக்கையெல்லாம் குறைஞ்சி போயிட்டு இருந்து இருந்தாலும் மொதல் எடுத்தோன்னா 121 வந்துச்சு. அதுக்கப்புறம் 112 வந்துச்சு அடுத்த மண்டலத்தில். அடுத்து 88, 101 இங்கே வரச்சில்ல இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ இந்த மண்டலத்தில் வாங்கின மனு மட்டுமே கிட்டத்தட்ட 500 மனு. இதில் வந்து ரோடு எல்லாமே கிட்டத்தட்ட எடுத்தாச்சு. இது வரைக்கும் 500 மனு வாங்கியிருக்கு. இன்றைக்கி ஆரம்பமாகுது. இது மக்களுடன் வந்து சென்று அடைஞ்சி நம்மளோட சானிடரி வெஹிக்கிள், அதாவது தினசரி குப்பை கலெக்ட் பண்ணுற வெஹிக்கிள் அந்த ஆடியோலையும் போட்டுட்ருக்கோம். சப்போஸ் தெரியலனா கூட நீங்கள் வர சொல்லுங்கள். இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே குறை இல்லை, அதனால் குறைன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஆணையாளர் அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே தெரியும் தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டம் அந்தந்த சோன் வளர்ச்சி நம்ம சொல்லிட்டு வரோம். குறிப்பாக நம்ம சவுத் சோன் பஞ்சாயத்துலேருந்து நம்ம முள்ளக்காடு தனியாக இருக்குது, நம்ம அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், முத்தியாபுரமாக இருக்கட்டும், பழைய ஊராட்சியிலேருந்து இணைச்சாலும் ஒரு ஒரு ஏரியா நம்மகிட்ட வந்து விவசாயமும் இருக்குது அத்திமரப்பட்டியில். இருந்தாலும் அந்த பகுதி எல்லா ஏரியாவுக்கும் சாலை கொண்டு வந்தாச்சு. குடிநீர் வந்துட்டு இருக்குது. 24x7 இங்கேயும் 4 வார்டுக்கு வர இருக்குது. இருந்தாலும் இப்போவும் அதே 24x7 தான் வருது. நம்ம செய்ய வேண்டியது புதியதாக நிறைய இடம் டெவலப் ஆகிட்டு வருது. அது ஃப்ளாட் போடுறாங்க, அண்ணாத்திரேஸ் ஃப்ளாட் இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இருந்தால் தான் வருங்காலத்தில் மாநகராட்சியில் எல்லாம் லிங்க் பண்ணியாச்சு. தண்ணி லைனு தீர்வை நம்மளோட யூஜிடி லைன், யூஜிடி இன்னும் வரல முத்தியாபுரத்துக்கு, அது நான் அடுத்த ஃபேஸில் தான் வரும். இப்போ டவுன், பழைய டவுனில் தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குது. ஏற்கனவே கோரிக்கை கேட்ட மாதிரி பார்க் இல்லைன்னாங்க, இங்கே ஒரு பார்க் வச்சாச்சு. அதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனியாக பிங்க் பார்க் ஒன்று இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் பாதசாரிகள் பார்க் இங்கே தான் இருக்குது. நம்மளோட மினி டைட்டில் பார்க் அந்த ரோட்டில் இருக்கிற இங்கே தான் இருக்குது. அதில் ரெண்டு சைடும் மரம் வச்சுட்டு வந்தாலும் குறிப்பாக இந்த ஏரியாலையும் கொஞ்சம் லைட்டு தேவைப்படுது, அதனால சொல்கிறேன். இன்னும் 2100 லைட்டு தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க, நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க நிறைய ஸ்கீம் டெவலப் ஆகிருக்கு. இன்னும் 2100 லைட்டு திருப்பியும் வர இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, தூத்துக்குடி மாநகராட்சிக்கே சொல்கிறேன். விடுபட்ட ஏரியாவில் எங்கெங்கே லைட் இருக்கும், ஏற்கனவே 2900 லைட்டு போட்டோம், இன்னும் 2100 வருது. இது வரைக்கும் மண்டல பெட்டிஷனில் வந்த 4 மண்டலத்தில் வந்த ரோடு காணி எடுத்தாச்சு. ஏற்கனவே அங்கங்கே சேவிங்ஸ் அமௌண்ட், அதாவது ஒரு வேலை நடக்குன்னா எங்கெங்கே மிச்சம் வருதோ அதில் உள்ள அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து பெட்டிஷனில் வந்த முன்னுரிமையாக கொண்டு போட்டாச்சு. ஏற்கனவே ஊடக கொஞ்சம் ரூபா தந்தாங்க, நம்ம டிபார்ட்மெண்ட் வந்த ரூபாயும் போட்டாச்சு. இப்போ இருக்கிற எல்லா ரோடும் எடுத்தாச்சு.
முகாம் கொடுத்த அனைத்து சாலையும் எடுக்கப்பட்டுள்ளது. மிக விரைவில், அதாவது அடுத்த மாதம், அதை இப்போ வந்து கோடை மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. இந்த கோடை மழையை முன்னிட்டு வேலை ரோடு போடுறது தோதான இடத்துல அந்த பணி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ மழை பெய்கிற இடத்துலலாம் ஏற்கனவே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சானிட்டரி ஒர்க்கரையும் வச்சு பண்ணியாச்சு. ஏன்னா மோட்டர் இவங்க அடிப்பாங்க, ஜெய் ரோடு போடுவாங்க. நம்ம ஆணையர் அவர்கள் ஒரு புதுமையான திட்டமாக ரெண்டு இணைச்சி ஒரு மீட்டிங் போட்டிருக்கோம். மீட்டிங் போட்டு அதோட ரிசல்ட் படி இப்போ நேற்று லைட்டாக இங்கே மழை பெஞ்சுது, கலெக்டரேட் வரைக்கும் வேகமாக பெஞ்சுது. சில டவுனுக்குள்ளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பெஞ்சிருக்கு. அதான் கிளைமேட் சேஞ்சுங்கிறது. இருந்தாலும் அந்த தண்ணி கட்டுற இடத்துல கட்டக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ முதியோரில் கட்டின ஒரே இடம் திருச்செந்தூர் ரோடு தான். அதுவும் பத்திரிக்கையாளர் பார்த்துருப்பீங்க. அதையும் பக்கத்தில் அந்த கூட்டத்திலேயே அதையும் வெட்டி விட முடியுமான்னு பார்க்க சொல்லியிருக்கோம். இது போக உங்கள் மனு கொடுங்க. வேறு எதுவும் கோரிக்கை இருந்தாலும் நேரடியாக ஒன்று நீங்கள் வர முடியாமல் இருக்கலாம். சவுத் சோன் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு கிடக்கும். அதனால தான் அதுக்கு ஒரு நிர்வாக ஆஃபீஸ் மாதிரி, நிர்வாகம்னா சானிட்டரி.